Hey everyone, Instagram மூலம் பணம் சம்பாதிக்கும் வழிகள். Instagram-ல் வீடியோக்கள், Reels, I G T V, Live, Stories சா உருவாக்கி பல்வேறு முறைகளில் பணம் சம்பாதிக்கலாம். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போனஸ் ப்ரோக்ராம் நாட்களுக்கு மட்டும் கிடைக்கும். அஃபிலியேட் மார்க்கெட்டிங், தயாரிப்புகளை ப்ரோமோட் செய்து கமிஷன் சம்பாதிக்கலாம். பிராண்ட் கொலாபரேஷன்ஸ், சிறந்த ஃபாலோவிங் இருந்தால் பிராண்டுகள் விளம்பரம் கொடுக்கும். ஓன் பிசினஸ் ப்ரொமோஷன். உங்கள் இன்ஸ்டாகிராமில் வீடியோ எப்படி உருவாக்கலாம்? ஒன்று, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், பதினைந்து முதல் தொன்னூறு வினாடிகள் வீடியோ. வீடியோ எடுக்க இன்ஸ்டாகிராம் கேமரா பயன்படுத்தலாம். Trending music, filters, texts, stickers சேர்த்து எடிட் செய்யலாம். ஹை குவாலிட்டி கண்டென்ட் போட்டால் ரீச் அதிகமாகும். ஹேஷ்டேக்ஸ் அண்ட் கேப்ஷன்ஸ் பயன்படுத்தவும். டூ, ஐஜிடிவி, ஒரு நிமிடம் முதல் அறுபது நிமிடங்கள் வீடியோ. லாங் ஃபார்ம் வீடியோஸ் உங்களோ வலைத்தளத்தை விளம்பரமிட நல்லது. மூன்று, இன்ஸ்டாகிராம் லைவில் மக்களை ஈர்த்தால் பாஜிஸ் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். மூன்று, இன்ஸ்டாகிராம் மூலம் சம்பாதிக்கலாம். டிப்ஸ்: ஒரிஜினல் கண்டென்ட் உருவாக்கவும். காப்பி கான்டென்ட்டுக்கு Instagram Monetization இல்லை. என்கேஜ்மெண்ட் அதிகரிக்க லைக்ஸ், காமெண்ட்ஸ், ஷேர்ஸ் முக்கியம். ஃபாலோவர்ஸ் கவுண்ட் அதிகரிக்கவும். அதிகம் வியூஸ் வந்தால் பிராண்ட் டீல்ஸ் கிடைக்கும். அஃபிலியேட் லிங்க்ஸ் பயன்படுத்தவும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்றவற்றை பயன்படுத்து. நான்காவது, இன்ஸ்டாகிராம் மூலம் சம்பாதிக்க தேவையானவை. தூரத்தில் ஒரு ஆயிரத்துக்கும் அதிகமான பார்வை.